கருப்பு வெள்ளை சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் தமிழ் மற்றும் தெலுங்குல முன்னணி இயக்குனரா வலம் வந்தவங்கள்ல டி யோகானந்த் முக்கியமானவர். அவர் நடிகர் திலகத்தை வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. சிவாஜி, K R Vijaya நடிக்க கிரகப்பிரவேசம், ஜெனரல் சக்கரவர்த்தி, ஜஸ்டிஸ் கோபிநாத் அப்படின்னு அடுத்தடுத்த படங்களை இயக்குனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு Sivaji Ganesan, K R Vijaya, Rajinikanth நடிப்புல Naan Vazhaivaippen அப்படிங்கிற படத்தை இயக்குனார். அசோகா பிரதர்ஸ், வள்ளிநாயகி பிலிம்ஸ் எனும் பேனர்ல வெளியான இந்த படம் கே ஆர் விஜயாவோட சொந்த படம். Naan Vazhaivaippen திரைப்படம் மஜ்பூர் அப்படிங்கிற இந்தி திரைப்படத்தோட ரீமேக். இந்தி திரைப்பட உலகின் புகழ்பெற்ற கதாசிரியர்களான சலீம் ஜாவேத் ரெண்டு பேரோட கதையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான மஜ்பூர் திரைப்படத்துல அமிதாப், பர்வீன் பாபி, பிரான் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாங்க. இது மிகப்பெரிய வெற்றி படம். இதனை இயக்குனவர் நடிகை ரவீனா டாண்டனின் தந்தையும் இயக்குனருமான ரவி டாண்டன். மஜ்பூர் திரைப்படம் தெலுங்கு, தமிழ், மலையாளம், குஜராத் அப்படின்னு பல மொழிகள்ல ரீமேக் செய்யப்பட்டுச்சு. இந்த படத்தோட உரிமையை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு K R Vijaya தமிழ்ல ரீமேக் செஞ்சாங்க. அமிதாப் நடித்த வேடத்துல சிவாஜி நடிச்சிருந்தாரு. பிரான் நடித்த வேடத்துக்கு யாரை புக் பண்றது அப்படின்னு குழப்பம் இருந்த போது இயக்குனர் யோகானந்திட்ட ரஜினியை போடேம்பா அப்படின்னு சொன்னாரு சிவாஜி. எல்லாருக்கும் குழப்பம், ஆச்சரியம். அந்த காலகட்டத்தில் Rajini மள மளன்னு வளர்ந்துகிட்டு இருந்தாரு. அதே சமயம் Rajini மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருந்த தருணம். அதனால Rajini எப்போ எப்படி நடந்துக்குவாரு அப்படிங்கிறத அனுமானிக்க முடியாத நிலை. அதனால படங்கள்ல அவரை நடிக்க வைக்க தயங்கினாங்க. அந்த சமயத்துல தான் ரஜினியை போடேம்பா அந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொன்னாரு சிவாஜி. இதுக்கு முன்னாடி டி யோகானந்த் இயக்கிய ஜஸ்டிஸ் கோபிநாத் படத்துல சிவாஜியோட ரஜினியும் நடிச்சிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறமா இந்தி நடிகர் பிரான் செய்த கேரக்டருக்கு Rajini ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. இளையராஜா இசையமைத்த இந்த படத்துல எல்லா பாடல்களும் செம ஹிட்டு. ஆகாய மேலே பாதாளம் கீழே அப்படிங்கிற பாடல் ரஜினிக்கு அறிமுக பாடலா கொடுக்கப்பட்டுச்சு. திருத்தேரில் வரும் சிலையே எந்தன் பொன் வண்ணமே, என்னோடு பாடுங்கள் போன்ற எல்லா பாடல்களுமே ரசிகர்களால கொண்டாடப்பட்டுச்சு. குடும்ப சூழ்நிலை, தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயின் காரணமாகவும் பணத்துக்கு தான் செய்யாத கொலை குற்றத்தை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறாரு சிவாஜி. சிறையில இருக்கும்போது மயங்கி விழக்கூடிய அவரை அதிகாரிகள் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. மரண தண்டனையில இருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக அவர் உண்மையான கொலையாளியை தேடி மருத்துவமனையிலிருந்து தப்பிச்சு போறாரு.
அவர் மைக்கேல் அப்படிங்கிற திருடனோட உதவியை நாடுறாரு. பல திருப்பங்களை தொடர்ந்து குற்றத்தோட உண்மைத்தன்மை, சதித்திட்டம் வெளிப்படுது. அதுக்கப்புறம் சிவாஜி விடுதலை செய்யப்படுறாரு. படம் முழுவதும் எடுக்கப்பட்ட பிறகு சிவாஜிக்கு திரையிட்டு காண்பிக்கப்பட்டுச்சு. படத்தை பார்த்துட்டு சிவாஜி உட்பட எல்லாருமே அதிர்ந்து போனாங்க. படத்துல இடைவேளைக்கு அப்புறம்தான் Rajini வருவாரு. கடைசி இருபது நிமிடங்கள் முழுக்கவே ரஜினியை சுற்றி தான் கதை இருந்துச்சு. மேலும் Rajini தன் ஸ்டைலாலும் நடிப்பாலும் பிரமாதப்படுத்தியிருந்தாரு. படம் முடிஞ்சு வெளியே வரும்போது ரஜினியைத்தான் கொண்டாடுவார்கள் ரசிகர்கள். படம் நல்லா வந்திருக்கு, நிச்சயம் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு போனாரு சிவாஜி. அப்போ இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் தரப்புல, சார் கிளைமேக்ஸ் நேரத்தை வேணா குறைச்சிடலாம், கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சிவாஜி, எதுக்கு கட் பண்றீங்க, கொஞ்சம் கூட குறைக்க கூடாது, Rajini நல்லா தானே பண்ணியிருக்கான், அவனும் வளர்ந்துகிட்டு இருக்கவன், அவன் நல்லா வளரட்டும் அப்படின்னு பெருந்தன்மையோட சொல்லிட்டு கார்ல ஏறினாராம் சிவாஜி. அவரோட பரந்த மனதை உணர்ந்து Naan Vazhaivaippen படக்குழுவினர் நெகிழ்ந்து நடிகர் திலகத்தை பாராட்டினாங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதோடு மட்டும் இல்லாம Rajini நடித்த மைக்கேல்ங்கிற கேரக்டர் ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு. மேலும் பல சுவையான தகவல்களோட மீண்டும் சந்தி-
சினிமாவின் வரலாறு, முக்கிய நிகழ்வுகள், சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.